என்ன சாப்பாடு?
சாப்பாடு இன்னைக்கு ஏற்கனவே கருவேப்பிலை பொடி செஞ்சு வச்சோம் இல்லையா, அதை வந்து இப்போ தாளிக்க போகிறேங்க.
ஆ ஆ. ஓஹோ.
கருவேப்பிலை சாதப்பொடி உடம்புக்கு ஆரோக்கியமான, உடம்புக்கு ஹெல்த்தியான ஒரு சத்தான சாதம்.
ம்.
இது எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கலாம்.
ம். ம். கடுகு பொரியுது. ஆ ஆ.
ஆ கடுகு பொரிஞ்ச பின்னாடி இதில் வந்து கடலை பருப்பு உளுத்தம் பருப்பு சேர்த்துவும் எங்களுக்கு மெல்ல முடியாத காரணத்தினால் நாங்கள் பருப்பு வகைங்க சேர்த்தல.
ம்.
அதனால கடுகு பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை வரமிளகா ரெண்டு.
ஆ.
இப்போ இது நல்லா பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்ச உடனே சாதத்தை போட்டுக்குவோம்.
ம்.
அப்படியே பாருங்க, சாதத்தை போட்டோடனே இப்போ நமக்கு தேவையான பொடி பாருங்க.
ம்.
நான் ஒரு ஆளுக்கு இவ்வளோ பொடி போடுறேன்.
ம்.
வீட்டில் பொடிங்க மட்டும் செஞ்சு வச்சுக்கிட்டா உடம்புக்கும் ஆரோக்கியமாக சூப்பராக டேஸ்ட்டாக கொஞ்ச நேரத்துக்குள்ளே இந்த மாதிரி சாதம் செஞ்சுக்கலாங்க.
உடனே குழம்பு வைக்கிற டைமுக்கு இந்த பொடி இருந்தாக்க அப்படி போட்டு கிளறி எடுத்துக்கலாம்.
ஆமாம், இது டேஸ்ட்டும் எப்படி சூப்பராக இருக்குது.
ம். செம்மையாக இருக்கும்.
ஆமாம், இதில் நமக்கு என்னென்ன பருப்பு தேவையோ போ இந்த சாதத்தில் வந்து நமக்கு தேவைன்னா கடலை நிலக்கடலை நல்லா வறுத்து போட்டுக்கலாம்.
ம். ம். ம்.
முந்திரி பருப்பு வறுத்து போட்டுக்கலாம்.
ம்.
எங்களுக்கு அது தேவையில்லை, அதனால நான் அப்படியே கலர்றேன்.
ம்.
அது போட்டு அவ்வளோதான்.
ரெடி ஆயிடுச்சு.
ஆ ஆ கருவேப்பிலை சாதம் ரெடி.
ம். ம். ஓகே.
சூப்பராக பாருங்க, உதிரி உதிரியாக டேஸ்ட்டும் சும்மா சூப்பராக இருக்குங்க.
ம். ம்.
ஆ பாருங்க, பத்து நிமிஷத்துல கருவேப்பிலை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சு.
உடம்புக்கு ஹெல்த்தியான ஆரோக்கியமான ஒரு சாப்பாடு.
ம்.
டைம் இல்லாதப்ப இந்த மாதிரி பொடிப்பு செஞ்சு வச்சுக்கிட்டா சீக்கிரம் வேலையாகுங்க.
ம். ஓகே, சாப்பிடலாமா?
ம் ம் சாதம் எப்படி இருக்குதுன்னு சாப்பிட்டு பாருங்க.
வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். ம்.
சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குதுன்னு டேஸ்ட்டு.
ம். ம். சூப்பராக இருக்குது.
ம் ம்
உண்மையிலுமே இந்த எக் ரைஸ்லாம் போடுவாங்கள்ல, அந்த மாதிரி கருவேப்பிலை பொடி, அந்த மாதிரி அந்த டேஸ்ட் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி டேஸ்ட் இந்த கருவேப்பிலை பொடியிலையும் இருக்குது.
ஆ ஆ அவ்வளோ. ஓகேங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.
பாய்.